அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆனி மாதம் 29ஆம் தேதி 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை திருதியை திதி. திருவோணம் நட்சத்திரம் காலை 8:10 வரை, பின்பு அவிட்டம் நட்சத்திரம். இனி 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, ஓய்வு நாளான இன்றும் செயல்திறன் மிக்க நாளாகவே இருக்கும். குடும்பத்தினருடன் நேரம் செலவழிக்க இயலாது. ஒரு சிலருக்கு திடீர் பிரயாணங்களும் இருக்கும். உறவுகள் நண்பர்களிடம் கொடுக்கல் வாங்கல்களில் கவனம் தேவை. காதலர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்க்கவும். பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் வேலை பளு இருக்கும். ஒரு சிலருக்கு பொருளாதார மேன்மைகளும் இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் மிக்க நல்ல நாள் தான் இன்னைக்கு. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். ரிஷபம் லக்ன அன்பர்களே, ஓய்வு நாளான இன்றும் குடும்பத்துடன் கோவில் குளங்கள், விருந்து விசேஷம் என்று சென்று வருவீர்கள். ஒரு சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பால் நன்மைகள் நடக்கும் நல்ல நாள் தான் இன்னைக்கு. இன்னும் சிலருக்கு வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் கூட இன்னைக்கு இருக்கலாம். காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி இருக்கும் நல்ல நாள் தான் இன்னைக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் சொந்த வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகவே இன்னைக்கு இருக்கிறது. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும் நல்ல நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கு. மிதுனம் லக்ன அன்பர்களே, ஓய்வு நாளான இன்றும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். உறவுகள் நண்பர்களிடத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஒரு சிலருக்கு தந்தையின் உடல்நிலையில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாக தாங்க இன்னைக்கு இருக்கு. வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் கூட மிகுந்த கவனம் தேவை. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்துடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் வேலை பளுவும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவே இருக்கிறது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களும் செலவினங்களும் உள்ள நாளாகத்தான் இன்றும் இருக்கும். வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகவே இன்றும் இருக்கும்.
கடகம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் தாங்க. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகள் கிடைக்கும் நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கிறது. ஒரு சிலர் குடும்பத்துடன் விருந்து விசேஷம் என்றும் கோவில் குளங்கள் என்றும் சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இரவு பயணத்தை இன்று தவிர்ப்பது நல்லது. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் தான். பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள நல்ல நாளுங்க இன்று. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் தரும் நல்ல நாளுங்க இன்று. சிம்மம் லக்ன அன்பர்களே, ஓய்வு நாளான இன்றும் செயல்பாடுகள் உள்ள நாளாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. இன்னும் சிலருக்கு திடீர் பிரயாணங்கள் உள்ள நாளாக கூட இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் வேலை பளு இருக்கும். நிர்வாகம் மற்றும் முதலாளிகளினுடைய ஆதரவு நன்மை தரும் நல்ல நாள் தாங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தியும் பொருளாதார மேன்மையும் உள்ள நல்ல நாள் இன்று. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளுங்க இன்னைக்கு. கன்னி லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகம் உள்ள நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. குடும்பத்துடன் சிலர் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் அறிவு, ஆற்றல், ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் ஆதரவுகள் கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அற்புத நாள் தாங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாள் தான் இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சாதகமற்ற நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கிறது. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் தரும் அற்புத நாளுங்க இன்று. துலாம் லக்ன அன்பர்களே, மறதி தடுமாற்றம் உள்ள நாளாக இருப்பதால் கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஓய்வு நாளான இன்றும் பரபரப்பாக காணப்படுவீர்கள். ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் தான் இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளுங்க, சந்திப்பதை தவிர்த்துடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் வேலை பளுவும் பொருளாதார மேன்மையும் உள்ள நல்ல நாள் தாங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க அற்புத நாள் தான் இன்னைக்கு. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும்.
விருச்சகம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் தான் இன்னைக்கு. ஒரு சிலருக்கு திடீர் பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று வரும் நாளாகவும் வீட்டிற்கு தேவையான பொருள் சேர்க்கை உள்ள நாளாகவும் தாங்க இன்னைக்கு இருக்கு. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அற்புத நாள் தாங்க. வேலைக்கு செல்பவர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள அற்புத நாள் இன்று. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் தரும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. தனுசு லக்ன அன்பர்களே, உறவுகள் நண்பர்களிடத்தில் பகை வரும் நாளாக இருப்பதால் பேச்சில் நிதானம் தேவைப்படும் நாள் இன்று. குடும்பத்திலும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு பண வரவுள்ள நல்ல நாள் தாங்க. காதலர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்துடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் பணிச்சுமை இருக்கும். சிலருக்கு பொருளாதார மேன்மைகளும் கிடைக்குங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் மிக்க நல்ல நாள் தான் இன்னைக்கு. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்றும் இருக்கும். மகரம் லக்ன அன்பர்களே, உற்சாகம் உள்ள நல்ல நாள் தான் இன்னைக்கு. குடும்பத்துடன் சிலர் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் விருந்து விசேஷம் என்று கலந்து கொள்ளும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. சிலருக்கு பிள்ளைகளால் பெருமிதமும் அறிவு ஆற்றல் மேம்படும் நாளாகவும் ஆதரவுகள் கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு பிரயாணங்களினால் நன்மைகளும் வந்து சேரும் நல்ல நாள் தாங்க. காதலர்களுக்கு மனமகிழ்ச்சி உள்ள அதி அற்புத நாள் தாங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வான நாள் தான் என்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்கள் வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளும் நல்ல நாளுங்க இன்று. கும்பம் லக்ன அன்பர்களே, சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகளும் மருத்துவ செலவினங்களும் உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இருக்குங்க. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்துடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் பணிச்சுமையும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகத்தாங்க இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களும் பழுதுபார்ப்பு செலவினங்களும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல்களும் செலவினங்களும் உள்ள நாளுங்க இன்று. மீனம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகள் நடக்கும் கிடைக்கும் நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலர் குடும்பத்துடன் விருந்து விசேஷம் என்று சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. கணவன் மனைவி உறவுகள் பலப்படும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் கூட இன்னைக்கு நன்மை தரும் நல்ல நாளுங்க.
காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அற்புதமான நாள் இன்னைக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் உற்சாகமான நாள் தான் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் லாபங்களும் உள்ள அதி அற்புத நாள் இன்று. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க அற்புத நாளுங்க இன்னைக்கு. அன்பர்களே, இதுவரை 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.